இந்த கம்பளியம்பட்டி ஆலயத்திலே இந்த மகா கும்பாபிஷேக திடலிலே நமது Kandha Sasti கலைக்குழுவின் எண்பத்தி எட்டாவது நிகழ்ச்சியாக காலத்தின் அருமை கருதி இனிதே துவங்குகிறோம். அது சமயம் உண்மையாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ நிகழ்ச்சிகள் போய்க்கிறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான நிகழ்ச்சிகள் நிறைய இருந்து இருந்திருக்கு. அந்த சிறப்பான நிகழ்ச்சியில இந்த இடமும் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நாங்களும் உங்கள் வீட்டு குழந்தைகளை வேற யாருமே இல்லைங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிற மாமா மச்சானோட குழந்தைகள் தான் வந்து அங்க ஆடிட்டு இருக்கிறாங்க. அதனால உங்க இங்க ஆடிட்டு இருக்கிற அத்தனை வள்ளி தெய்வத்தையும் உங்களோட குழந்தைகளாக ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பொன்னான ஆதரவை ஒரு கைதட்டு மூலம் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்களும் ஒரு சந்தோஷமா எங்களால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக கொடுப்போம்னு சொல்லிட்டு உண்மையாலுமே நாங்க சாப்பாடு இருந்தாலும் சரி கைதட்டா இருந்தாலும் கேட்டு வாங்கிக்குவோம். ஆனா கேட்ட உடனே கொடுத்துட்டீங்க, கேட்காம அப்படியே சாப்பாடு வந்துருச்சுங்க, கேட்ட உடனே கைதட்டும் கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி. காலத்தின் அருமை கருதி இந்த நமது Kantha Sasti கலைக்குழுவின் எண்பத்தி எட்டாவது நிகழ்வை இன்று இனிதே துவங்குகிறோம். அது சமயம் விழா கமிட்டிலிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பழனி ஆண்டவரே நேர்ல வந்த மாதிரி இப்பொழுது அருமை மாமன் அவர்களால் ஒரு சில வார்த்தைகளோடு துவங்கப்படுகிறது.
சித்தி விநாயகருடைய பாதங்களை வணங்கி குறிச்சி கம்பளியம்பட்டியினுடைய கும்பாபிஷேகம், அதாவது வள்ளியினுடைய குறிஞ்சி நிலம், இந்த குறிஞ்சி நிலத்திலே வள்ளிக்கிழங்கு விளைந்து அது செழித்த காலம் இந்த குறிஞ்சி மண், இந்த குறிச்சி கம்பளியம்பட்டி. அந்த இடத்துல எங்களுக்கு ஆடுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நாம தில்லை நடராஜரை வணங்கி இந்த குறிச்சி கம்பளியம்பட்டி குறிச்சி நிலம், குறிஞ்சி நிலம், இந்த நிலம் அப்பேற்பட்ட நிலம். இந்த இடத்துல நாம இந்த நாட்டியத்தை ஏற்பாடு செஞ்ச இந்த கலைமகள் இந்த குழுக்களுக்கு, இந்த Kandha Sasti குழுக்கு இன்னும் இந்த பல்லாயிரம் நிகழ்ச்சிகள் நடத்தணும். இந்த கொங்கு மண்டல இந்த கலை நிகழ்ச்சி மிக சிறப்பா மேலோங்கணும். உடல் ஆரோக்கியம், இது ஒரு யோகா மாற, இது ஒரு கலை நிகழ்ச்சி, பண்பாடு, நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய அத்தனை விளையாட்டா நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்துற இந்த கலை மீண்டும் புத்துயிர் பெற்று இந்த கொங்கு மண்ணில விளைஞ்சு இந்த குறிச்சி கம்பளியம்பட்டி ஆடி நோய் நொடி இல்லாம நீங்க எல்லாரும் நூறாண்டு காலம் சுகமா இருக்கணும் வேண்டி முருகப்பெருமான இங்க இருந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானி இந்த விளையாட்டை பார்க்க போறாரு. அதுல விநாயகர் பெருமான் கலந்து போறார் கூறி நன்றி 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 நன்றி, வணக்கம்.
அண்ணா கொஞ்சம் அப்படியே சவுண்ட் வைங்கண்ணா, இந்த ஸ்பீக்கர் கொஞ்சம் அப்படியே.
Hello
Hello hello hello hello.